சுப்பனின் ஜீன்ஸ் பேண்ட்டும் ஊரே திரண்ட பேய் வேட்டையும். கிராமத்து இளைஞன் சுப்பன் முதன் முறையாக டவுனுக்கு போய் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் மற்றும் பளபளப்பான கோட்டு வாங்கிட்டு வந்தான். அந்த ஊர்லேயே யாரும் அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்ததே இல்லை. இன்னைக்கு ராத்திரி இதை போட்டுட்டு ஊருக்குள்ளே ஒரு வாக் போனால் எல்லோரும் நம்மளை ஒரு கலெக்டர் மாதிரி பார்ப்பாங்க அப்படின்னு பிளான் போட்டான். ராத்திரி 10 மணி இருக்கும். ஊரில் கரண்ட் கட் ஆயிடுச்சு. சுப்பன் அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கண்ணாடியை மாட்டிட்டு மெதுவாக ரோட்டில் நடந்து வந்தான். அந்த ஜீன்ஸ் பேண்ட் ரொம்ப டைட்டாக இருந்ததால் அவனால் நேராக நடக்க முடியாமல் ஒரு மாதிரி முன்னும் பின்னும் காலை ஆட்டிகிட்டே நடந்தான். அப்போது அந்த வழியாக வந்த மாரிமுத்து தூரத்தில் இருட்டில் ஒரு உருவம் விசித்திரமாக ஆடிக்கிட்டே வரதை பார்த்துட்டான். அதுவும் அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் இருந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் இருட்டில் மின்னவும் மாரிமுத்துவுக்கு பயம் வந்துடுச்சு. மாரிமுத்து ஊருக்குள்ளே ஓடி வந்து, எலே, நம்ம ஊர் சுடுகாட்டு பக்கத்துல இருந்து ஒரு விசித்திரமான உருவம் வருது, அதுக்கு 2 காலும் கருப்பாக இருக்கு, உடம்பு முழுக்க மின்னுது என்று கத்தினான். அவ்வளவுதான், ஊர்க்காரங்க எல்லாம் கையில் அருவாள், கம்பு, டார்ச் லைட்டோட கிளம்பிட்டாங்க. சுப்பா இதெல்லாம் தெரியாம நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து தான் எல்லாரும் கூட்டமாக வர்றாங்க போலன்னு நினச்சிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக அந்த பேண்ட்டு டைட்டாக இருந்ததுனால காலை தூக்கி தூக்கி வச்சு நடந்தான். கூட்டம் நெருங்க நெருங்க சுப்பனுக்கு பயம் வந்துடுச்சு. ஏன் எல்லோரும் கம்போட வர்றாங்க அப்படின்னு நினச்சி அவன் ஓட ஆரம்பித்தான். ஜீன்ஸ் பேண்ட் டைட்டாக இருந்ததால் அவனால் ஓட முடியாமல் ஒரு பெண்குயின் மாதிரி தத்தி தத்தி ஓடினான். இதை பார்த்த ஊர்க்காரங்க, ஆஹா, இது ஏதோ விசித்திரமான வெளிநாட்டு பேய் தான் போல இருக்கே, பாருங்க எப்படி தத்தி தத்தி ஓடுதுன்னு அப்படின்னு சொல்லி அவனை துரத்துனாங்க. சுப்பன் பயத்தில் ஒரு பெரிய வைக்கோல் போருக்குள்ளே போய் விழுந்தான். ஊர்க்காரங்க சுற்றி நின்று இப்போ மாட்டிக்கிட்டியா அப்படின்னு டார்ச் அடித்து பார்த்தாங்க. வைக்கோலுக்குள்ளே இருந்து சுப்பன் மெதுவாக தலையை நீட்டி, அண்ணே நான் தான் சுப்பன், டவுன்ல இருந்து புது பேண்ட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அழுதபடியே சொன்னான். அவனோட அந்த விசித்திரமான ட்ரெஸ்ஸை பார்த்த ஊர்க்காரங்க, டேய் சுப்பா, நீ பேண்ட் போட்டிருக்கியா இல்லை 2 கால்லையும் கருப்பு கலரில் பைப் மாட்டிட்டு வர்றியா?
ஸ்டைலால் ஊரே சாவு பயத்தில் நிற்குதுடா அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பித்தாங்க. கடைசியில் சுப்பன், இனிமேல் நான் ஜீன்ஸ் பக்கமே போகமாட்டேன், என் பழைய வேட்டியே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த பேண்ட்டை அங்கேயே போட்டுட்டு ஓடிட்டான்.
கட்டபொம்மன் நாடகமும் கலகலப்பான மைக் யுத்தமும். கிராமத்து திருவிழா மேடை. ராமனுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷம். மீசையை ஒட்ட வச்சு கையில் ஒரு பெரிய வாளை பிடிச்சிட்டு மேடைக்கு பின்னால பில்டப் கொடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு அந்த வெள்ளையனை என் வசனத்தாலே அலற வைக்கிறேன் அப்படின்னு சபதம் எடுத்தான். ராமனுக்கு டயலாக் சுத்தமாக தெரியாது. அதனால திரைக்கு பின்னால இருந்து கார்த்தி ஒவ்வொரு வரியா சொல்ல சொல்ல ராம அதை அப்படியே திருப்பி சொல்லணும். நாடகம் தொடங்குச்சு. வெள்ளைக்காரன் துறையா மாரிமுத்து வந்து நின்னான். கார்த்தி மறைஞ்சிருந்து வரி வட்டி கிஸ்தி அப்படின்னு சொன்னான். ராம மைக் முன்னாடி வந்து கத்தனான். ஏ வெள்ளையனே, வரி வட்டி அப்புறம் குஸ்தி விளையாடையும் கூட வரையா அப்படின்னு சொன்னான். மாரிமுத்து, ஏய் அது குஸ்தி இல்லை கிஸ்தி அப்படின்னு சொன்னான் மெதுவா.
ராமனுக்கு கோவம் வந்துருச்சு. கார்த்தியிடம், டே ஒழுங்கா சொல்லுடா அப்படின்னா. ஆனா அவன் பேசுனது மைக் வழியா ஊருக்கே கேட்டுருச்சு. கார்த்தி பயந்து போய் அடுத்த டைலாக்க சொன்னான். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது அப்படின்னு. ராமன் சத்தமா, வானம் பழிகிறது, பூமி வழுக்குகிறது, அதனாலதான் நான் இந்த மேடையில வழுக்காம நிக்கிறேன் அப்படின்னா. ஊர்க்காரங்க விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. நாடக ஆசிரியர் கடுப்பாகி, டே உனக்கு ஏன் கொடுக்க வேணும் கிஸ்தி அப்படின்னு கேளுடா அப்படின்னு கத்தனாரு. ராமன் ஆவேசமா வாழை தூக்குனான். அந்த வாள் மேல இருந்த மைக் செட் வயர்ல சிக்கிக்கிச்சு. ராம வாழை திருக மைக் ஸ்டாண்டோட சேர்த்து ராமனோட மீசையும் பிஞ்சு மைக் மேலேயே ஒட்டிக்கிச்சு. ராம மீசை இல்லாம, வெள்ளையனே என் மீசையே உன் மைக் புடுங்கிடுச்சு, இதுக்கு நீ வரி கட்டுவியா மாட்டையா அப்படின்னு கதறினான். அப்போ கார்த்தி திரைக்கு பின்னால இருந்து அடுத்த டைலாக் எங்களோட வயலுக்கு வந்தாயா அப்படின்னு சொன்னான். ராம அழுதுகிட்டே மைக் முன்னாடி வந்து, ஆமா வெள்ளையனே என்னோட வயலுக்கு வர்றியா, அங்கதான் என் மீசையை ஒட்ட வைக்கிற பசை இருக்கு, வந்து ஒட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல மேடையில இருந்த வெள்ளைக்கார துரை மாரிமுத்து சிரிப்பு தாங்க முடியாம கீழே விழுந்து உருண்டான். கடைசியில நாடக ஆசிரியர் வந்து திரைய போட ராமன் தன்னோட வாளையும் மீசை இல்லாத முகத்தையும் தூக்கிட்டு ஊருக்கு வெளியே ஓடிட்டான். ரவுடி ரத்னமும் தாத்தாவின் பதிலடியும். ஒரு ஊர்ல ரத்னன்னு ஒரு ரவுடி இருந்தான். அவன் எல்லாரையும் மிரட்டி காசு வாங்குவான். அன்னைக்கு நம்ம தாத்தா திண்ணையில உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருந்தாரு. ரத்னா அங்க வந்து டேபிள பலமா தட்டினான். ஏ தாத்தா, நான் யாருன்னு தெரியுமா? ஒரு தடவை நான் கோவப்பட்டா ஊரே அதிரும், ரெண்டாவது தடவை கோவப்பட்டா உன் மண்டை உருளும் அப்படின்னு சொன்னான். தாத்தா நிதானமா பேப்பரை மடிச்சு வச்சுட்டு, தம்பி எனக்கு ஒரு தடவை கோவப்பட்டாலே மண்டை வலிக்கும், அதுக்கு ஏன் ரெண்டு தடவை கோவப்படுற அப்படின்னு கேட்டாரு. ரத்தனத்துக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. டேய், என் கூட சண்டைக்கு வர்றதுக்கு முன்னாடி உன் ஜாதகத்தை பார்த்துக்கோ, என் கையில இருக்கிறது சும்மா சாதாரண கத்தி இல்லை, இது பவர்ஃபுல் கத்தி அப்படின்னு சொன்னான். தாத்தா, அட பாவி, கத்திக்கு ஏன்டா பவர் பேங்க் போட்டு சார்ஜ் ஏற்றி வச்சிருக்க, இது கரண்ட் இல்லாமே வெட்டும் தம்பி அப்படின்னு சொன்னாரு. ரவுடி டென்ஷன் ஆகி, மரியாதையா உன் கையில இருக்க மோதிரத்தை கழட்டி கொடு, இல்லைன்னா உன் விரலை வெட்டுவேன் அப்படின்னு மிரட்டினான். தாத்தா கொஞ்சமும் பயப்படாம, தம்பி விரலை வெட்டினா அப்புறம் நான் எப்படி பேப்பர் படிக்க முடியும், மோதிரம் வேணா எடுத்துக்கோ, ஆனா அதுக்கு முன்னாடி என் பின்னாடி வந்து நிக்கிற அந்த பெரிய ஆளை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னாரு. ரத்தனம் பயந்து போய், யாரது பின்னாடி, போலீஸா இல்ல உங்க மகனா அப்படின்னு பதட்டமா திரும்பி பார்த்தான். அங்க நம்ம அங்கம்மா பாட்டி ஒரு பெரிய கழனி வாளியை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாட்டி ரவுடியை பார்த்து, என்னப்பா கத்தியை வச்சுட்டு நிக்கிற, வாசல்ல புல்லு வளர்ந்துருக்கு, அதை செதுக்க போறியா, ரொம்ப நல்ல மனுஷன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்த கத்தியை பிடுங்கி, இந்தா இதுல புல்லு செதுக்கு, நான் உள்ள போய் உனக்கு ஒரு செம்பு மோர் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி உள்ள போயிட்டாங்க. ரவுடி ரத்தனம் அப்படியே ஷாக் ஆகி நின்னான். ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாத்தா மெதுவா ரவுடி காதுல சொன்னாரு, தம்பி நான் அஞ்சா நெஞ்சந்தான், ஆனா அந்த பாட்டி இருக்காளே அவ அடிச்சா தாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. தம்பி இப்போ கத்தியை வாங்கிட்டு மோர் கொடுக்குறா, ஆனா மோதிரத்தை கேட்டா உன் மண்டையில மோருக்கு பதிலா மொட்டை மாடி சுண்ணாம்பு ஊத்தி உன்னை வெள்ளை உருவமா மாத்தி திருவிழாவில் வேடிக்கை காட்டிடுவா, உன் கௌரவம் குடோனுக்கு போறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடு அப்படின்னு சொன்னாரு.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னை பார்த்தா ஐயோ ரவுடின்னு அலறுவாங்க. ஆனா இந்த வீட்டு கிழவி என்னை பார்த்தா ஐயோ பாவம்னு மோர் கொடுக்குறாளே, இவங்க கிட்ட மாட்டினா மானம் போறது மட்டும் இல்ல, அடுத்த தடவை வரும்போது துணி துவைக்க வச்சாலும் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அலறிட்டே ஓட்டம் பிடிச்சான். தூங்கு மூஞ்சி துரைசாமியும் திருடன் கொடுத்த போனஸும். ஒரு ஊர்ல துரைசாமி அப்படின்றவன் இருந்தான். அவனுக்கு தூக்கம்னா அவ்வளோ உயிர். யானை படுத்தால் குதிரை மட்டும், குதிரைசாமி படுத்தால் சுடுகாடு மட்டும் அப்படின்னு ஊரே கிண்டல் செய்யற அளவுக்கு ஒரு எருமை மாடு போல தூங்குவான். ஒரு நாள் அவனோட மனைவி மல்லிகா, ஏங்க இன்னைக்கு தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளை மூட்டை கட்டி வச்சிருக்கேன், யாராவது திருடிட்டு போக போறாங்க, ராத்திரி கொஞ்சம் முழிச்சு காவல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போனாங்க. துரைசாமி கையில ஒரு தடியை எடுத்துட்டு தோட்டத்து திண்ணையில உட்கார்ந்தான். இன்னைக்கு ஒரு திருடன் வந்தாலும் விடமாட்டேன் அப்படின்னு வீரவசனம் பேசினான். ஆனா 5 நிமிஷத்துலயே அவன் தலை தானா ஆட ஆரம்பிச்சது. தூக்கத்துல அவன் உளர ஆரம்பிச்சான். சரியா அந்த நேரம் ஒரு திருடன் தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சான். துரைசாமி தூக்கத்திலே, யாரது அந்த மூட்டையை தூக்க வர திருடனா அப்படின்னு கேட்டான். திருடன் அதிர்ந்து போய் நின்னுட்டான். துரைசாமி முழிச்சு பார்க்கல, தூக்கத்திலே பேசுறான் அப்படின்றது திருடனுக்கு தெரியல. திருடன் பயந்து போய், ஐயா நான் திருடன் இல்ல, உங்க வேலைக்காரன் அப்படின்னு மெதுவா சொன்னான். துரைசாமி தூக்கத்திலேயே, அப்படியா, அப்போ அந்த பெரிய மூட்டையை மட்டும் ஏன் தூக்குற, அந்த சின்ன மூட்டையும் சேர்த்து தூக்கு, அப்போதான் உனக்கு சுமை சரியா இருக்கும் அப்படின்னா. திருடன் குழம்பி போய், சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி 2 மூட்டைகளையும் தூக்கினான். மீண்டும் துரைசாமி, அப்படியே போற வழியில எங்க வீட்டு வாசல்ல ஒரு பழைய சைக்கிள் இருக்கும், அதையும் எடுத்துட்டு போ, ஏன்னா நடந்து போனா கால் வலிக்கும்ல அப்படின்னு தூக்கத்திலே தாராளமா வாரி வழங்கினான். திருடன் என்னடா இது இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரே அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடினான். காலையில மல்லிகா வந்து பார்த்தா தோட்டத்துல காய்கறி மூட்டையும் இல்ல, சைக்கிளும் இல்ல. துரைசாமி குரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தான். மல்லிகா அவனை எழுப்பி, என்னங்க எல்லாத்தையும் திருடன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு கத்தனான். துரைசாமி மெதுவா கண்ணை திறந்து, திருடன் எப்போ வந்தான்? ராத்திரி ஒரு வேலைக்காரன் வந்தான், அவனுக்கு சுமை அதிகமா இருக்குமேன்னு நான் தான் சைக்கிளை கொடுத்து அனுப்பினேன் அப்படின்னா. மல்லிகா தலையில அடிச்சுக்கிட்டு, அது திருடையா அப்படின்னா. அப்போ ஊர் மக்கள் ஒருவனை பிடிச்சிட்டு வந்தாங்க. அவன் வேற யாரும் இல்ல, அந்த திருடன் தான். அவன் ஓடும்போது சைக்கிள் டயர் பஞ்சர் ஆகி கீழே விழுந்ததுல ஊர்க்காரங்களிடம் மாட்டிக்கிட்டான். ஐயா, காய்கறி மூட்டை கனமா இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷமா தூக்கிட்டு போனேன். ஆனா பாதியில அந்த மூட்டை வாழ ஆட்ட ஆரம்பிச்சுது. அப்போ பயம் வந்துருச்சு. நான் பயந்து போய் மூட்டையை திறந்தா அந்த நாய்க்குட்டி குதிச்சு போய் ஊரையே கூட்டிடுச்சு. திருடனை பிடிக்க நாய் துரத்தும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்படி திருடன் தலையிலே நாய் சவாரி செஞ்சு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அந்த திருடன் சொன்னான். இதை கேட்டதும் கூட்டத்துல இருந்த ஒருத்தர் சிரிச்சுட்டே சொன்னாரு, யோ துரைசாமி, திருடனை போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பாங்க, ஆனா நீ என்னடான்னா உன் வீட்டு நாய்க்கு இவனையே டிரைவரா போட்டிருக்கியே, நீ தான் நிஜமான கில்லாடி அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் ஊர்ல இருந்தவங்க விழுந்து விழுந்து சிரிச்சாங்க.
மாமியார் வீட்டு விருந்து. ஒரு ஊர்ல மருதுன்ற ஒருத்தன் இருந்தான். கல்யாணம் ஆகி முதல் முறையா தன் மாமியார் வீட்டுக்கு போறான். மருதுவுக்கு சாப்பாடு மேல் ஒரு அலாதி பிரியம். அவன் மாமியார் அன்னைக்கு விசேஷமா ஆப்பம் சுட்டு கொடுக்குறாங்க. மருது இதுவரை ஆப்பம் சாப்பிட்டதே இல்லை. அதோட சுவை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அத்தை, இது என்ன பலகாரம் அப்படின்னு கேட்டான். அவங்க இதுக்கு பேர் ஆப்ப மருமகனே அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேரை மறந்துடக்கூடாதுன்னு மருது தன்னோட மனசுக்குள்ளேயே ஆப்பம் ஆப்போன்னு சொல்லிட்டே ஊருக்கு போனான். வழியில ஒரு சின்ன வாய்க்காலை தாண்டி குதிக்கும் போது மருதுவோட கால் தடுமாறுது. அந்த பதட்டத்துல அவனோட மனசுக்குள்ள சொல்லிட்டு இருந்த ஆப்போன்ற பேர் மறந்துடுது. அவன் மண்டையை பிசைஞ்சிட்டு அது என்ன அப்பமா இல்ல இப்பம்மா இல்ல தப்பமான்னு யோசிக்கிறான். இறுதியில ஏதோ ஒரு குழப்பத்துல தப்பளம் தப்பளன்னு தப்பா நினைச்சிட்டு வீட்டுக்கு ஓடுறான். வீட்டுக்கு போனதும் தன்னோட மனைவி மல்லிகாவை கூப்பிட்டு, ஏ மல்லிகா, உங்க அம்மா எனக்கு ஒரு பலகாரம் செஞ்சு கொடுத்தாங்க, அது பேர் தப்பளம், இப்பவே எனக்கு அதை செஞ்சு கொடு அப்படின்னு சத்தம் போடுறான். மல்லிகா மிரண்டு போனான். என்னங்க சொல்றீங்க, தப்பளம்னு ஒரு பலகாரமா? எங்க ஊர்ல இல்லவே இல்லையே அப்படின்றா. மருது விடல. உங்க ஊர்ல செஞ்சாங்க, நீ என்னை ஏமாத்துற அப்படின்னு சத்தம் போட சண்டை அதிகமாகி மல்லிகா அழ ஆரம்பிச்சாரா. மல்லிகாவோட அழுக சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு பாட்டி ஓடி வர்றாங்க. ஏன்பா இந்த பொண்ணு அடிக்கிற அப்படின்னு கேட்க மருது விஷயத்த சொல்றான். பாட்டி சிரிச்சுக்கிட்டே, சரி அந்த பலகாரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. மருது சைகை காட்டினான். பாட்டி, அது நடுவுல உப்பலா ஓரத்துல மொறு மொறுன்னு வெள்ளையா இருந்தது அப்படின்னா. பாட்டி உடனே, அடே மடையா, அதுக்கு பேர் ஆப்பம்டா அப்படின்னாங்க. மருது தலையில அடிச்சுக்கிட்டு, ஆமா ஆப்பம்தான், நான் மாத்தி சொல்லிட்டேன் அப்படின்னா. மல்லிகா கோபத்துல, ஆப்பம் கேக்குதா உங்களுக்கு ஆப்பம் அப்படின்னு கரண்டியை தூக்கிட்டு துரத்த மருது தப்பிச்சோம் பழச்சோன்னு ஊருக்குள்ள ஓடிட்டான். ஐயா கண்ணுவின் ஆட்டுக்குட்டியும் கிணற்று மேட்டு ரகளையும். ஐயா கண்ணு தன்னுடைய ஆட்டுக்குட்டியை மேய்க்க கூட்டிட்டு போனாரு. ஊர் எல்லையில் ஒரு பழைய ஆழமான கிணறு இருந்துச்சு. அந்த கிணற்றின் உள் சுவர்கள்ல ஆங்காங்கே பச்சை பசேல்னு புற்கள் வளர்ந்திருந்தது. ஆட்டுக்குட்டி அதை பார்த்ததுமே மே மே அப்படின்னு ஒத்த கால் நின்னுச்சு. ஐயா கண்ணு யோசிச்சார், ஐயோ என் செல்லத்துக்கு அந்த புல்லு தான் வேணுமோ, இரு உனக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. கிணற்றுக்கு மேல கயிறு கட்டும் இரும்பு துணி இருந்தது. ஐயா கண்ணு ஒரு நீளமான கயிற்று எடுத்தாரு. ஒரு முனைய ஆட்டுக்குட்டியின் இடுப்புல கட்டினாரு, மறுமுனைய தன் இடுப்புல கட்டிட்டாரு. கயிற்றை அந்த இரும்பு தூணில் போட்டுட்டு, நான் இந்த பக்கம் தரையில உட்காந்து மெதுவா பின்னாடி நகர்ந்தா ஆடு கிணத்துக்குள்ள இறங்கி புல்ல சாப்பிடும் அப்படின்னு பிளான் போட்டாரு. ஐயா கண்ணு கயிற்றை இழுத்து கொண்டே பின்னால் நகர்ந்தார். ஆடு கிணற்றுக்குள் இறங்கியது. ஆனா துரதிருஷ்டவசமா ஐயா கண்ணு பின்னால் நகரும்போது ஒரு ஈரமான சாணத்துல கால் வழுக்கி சரிஞ்சாரு. இவரது எடைக்கு ஆட்டுக்குட்டி கிணத்துல இருந்து சர்ருன்னு மேல பறந்து வந்து ஐயா கண்ணுவின் தலைக்கு மேல இருந்த மரக்கிளையில போய் மாட்டிக்கிச்சு. ஐயா கண்ணுவோ கயிற்றின் மறுமுனையில கிணற்றுக்கு மேல அந்தரத்தில் தொங்க ஆரம்பிச்சாரு. இப்போ கிணத்துக்கு மேல ஐயா கண்ணு ஊஞ்சல் ஆடுறாரு. மரக்கிளையில ஆடு மாட்டிட்டு இவரை பார்த்து மேன்னு கத்திட்டு இருக்கு. ஐயா கண்ணு கிணத்துக்கு மேல அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்க சரியா அந்த நேரம் அந்த ஊர் வட்டிக்காரர் வரதராஜன் அந்த வழியா வந்தாரு. ஐயா கண்ணு அவருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. வட்டிக்காரர் மிரண்டு போய், என்னப்பா ஐயா கண்ணு, கடன் தொல்லை தாங்காம கிணத்துல குதிக்க போறியா அப்படின்னு கேட்டாரு. ஐயா கண்ணு சமயோஜிதமா ஒரு பொய் சொன்னாரு. ஐயோ வரதராஜன் அண்ணே, இது குதிக்கிற பிளான் இல்ல. இந்த கிணத்துக்குள்ள எங்க முன்னோர்கள் புதைச்சு வச்ச தங்க புதையல் இருக்கான். அது இப்போதான் ஹிக் ஹிக்னு சத்தம் போடுது. அதை தூக்கத்தான் நான் ஆட்டுக்குட்டிய மிஷின் மாதிரி மேலே வச்சுட்டு இறங்குறேன் அப்படின்னா. புதையல்னதும் வட்டிக்காரருக்கு ஆசை வந்துருச்சு. தம்பி நீ மேலே வா, நான் இறங்கி பார்க்கறேன்னு சொல்லி ஐயா கண்ணுவை மேலே இழுத்து விட்டு தான் அந்த கயிற்றை கட்டிட்டு கிணத்துக்குள்ளே இறங்கினாரு. ஐயா கண்ணு மேலே வந்ததும் ஆட்டுக்குட்டியை கயிற்றுலேருந்து அவிழ்த்து விட்டுட்டு கயிற்றை ஒரு மரத்தில் கட்டிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. வட்டிக்காரர் கிணத்துக்குள்ள தொங்கிக்கிட்டு, ஐயா கண்ணு இங்கே வெறும் தவளை தான் கிக் கிக்குன்னு கத்துது, புதையல காணோம் அப்படின்னு கத்தனாரு. ஐயா கண்ணு தூரத்துல இருந்து கத்தனாரு, அண்ணே அந்த தவளை தான் புதையலுக்கு காவல், அதுகிட்ட வட்டி பணத்தை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லுங்க, அதுவே உங்களுக்கு தங்கத்தை கொடுக்கும் அப்படின்னா. கடைசியில வட்டிக்காரர் கிணத்துக்குள்ள தொங்குறத பார்த்து ஊரே சிரிக்க ஐயா கண்ணு தன்னோட ஆட்டுக்குட்டியோட ஜாலியா வீட்டுக்கு போயிட்டாரு. கஞ்சனும் கலகலப்பு திருடனும். முன்னொரு காலத்துல மார்க்கண்டேயன் அப்படின்னு ஒரு கஞ்ச பணக்காரர் இருந்தாரு. அவரோட வீட்டுல எப்பவும் ஒரு பெரிய பூட்டு தொங்கும். யாருக்கும் கொஞ்சம் கூட பழைய சோறு கூட போட மாட்டாரு. அந்த ஊர்ல ரங்கன் அப்படின்னு ஒரு திருடன் இருந்தான். அவன் திருடுறதை விட மற்றவங்களை கிண்டல் பண்றதுல தான் கில்லாடி. ஒரு நாள் ரங்கன் மார்க்கண்டேயன் வீட்டுக்குள்ள திருட போனான். வீட்டுக்குள்ள புகுந்தா அங்க ஒரு மூட்டை நிறைய தேங்காய்கள் தான் இருந்துச்சு. ஆனா பணப்பெட்டி எங்க இருக்குன்னு தெரியல. ரங்கனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த கஞ்சன் வீட்டுல பணத்தை விட தேங்காய் தான் அதிகமா இருக்கு, இவருக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சான். அங்க இருந்த திருநீறு டப்பாவை எடுத்தான். ஒரு 10 தேங்காய்க்கு மேல நல்லா திருநீறு பூசி அதுக்கு நடுவுல குங்கும பொட்டும் வச்சான். அப்புறம் ஒரு தேங்காயை தூக்கி மார்க்கண்டேயன் படுத்திருந்த கட்டிலுக்கு அடியில உருட்டி விட்டான். தேங்காய் உருண்டு போய் கட்டில் காலில் டொக்குன்னு மோதிச்சு. மார்க்கண்டேயன் முழிச்சு பார்த்தாரு. இருட்டுல திருநீர் பூசின தேங்காய் உருண்டு வர்றதை பார்த்ததும் அவருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, இது என்ன, தேங்காய் தானா உருண்டு வருது, இது ஏதோ தேங்காய் பூதம் அப்படின்னு கத்தனாரு. ரங்க கதவுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுட்டு குரலை மாத்தி பேசினான். மார்க்கண்டேயா, நீ யாருக்கும் தர்மம் பண்ணாம சேர்த்த பணம் எல்லாம் இப்போ தேங்காயா மாறி உன்னை துரத்த போகுது. இதோ இன்னும் 10 பூதங்கள் வருது பாரு அப்படின்னா. ரங்கன் ஒவ்வொரு தேங்காயா உருட்டி விட மார்க்கண்டேயன் அலறிக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடினாரு. வேணாம் தேங்காய் பூதமே, என்னை விட்டுடு, நான் எல்லா பணத்தையும் ஊர் ஜனங்களுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு கத்திட்டு திண்ணைக்கு ஓடி வந்தாரு. ஊர் ஜனங்கள்லாம் ஓடி வந்து பார்த்தாங்க. மார்க்கண்டேயன் திருநீர் பூசின தேங்காயை பார்த்து நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. ரங்கன் மெதுவா வெளியே வந்து சொன்னா, எஜமானே, பூதம் ஒன்றும் வரல, உங்க கஞ்சத்தனத்தை பார்த்து அந்த தேங்காய்க்கு கோபம் வந்துருச்சு, அதான் உங்களுக்கு பாடம் புகட்டுது அப்படின்னு சொன்னான். அன்னையிலிருந்து மார்க்கண்டேயன் கஞ்சத்தனத்தை விட்டுட்டு எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பிச்சாரு.
இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.